ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல நம்முடைய மத்திய அரசாங்க பணியிலிருந்து டி எஸ் நாகரா என்ற ஒரு ஊழியர், மத்திய அரசாங்க அதிகாரி ஒருத்தர் ரிட்டையர்ட் ஆகிறாரு. அவர் ரிட்டையர்ட் ஆன உடனே அவருடைய பென்ஷனை பார்க்கிறாரு, ரொம்ப வித்தியாசமா இருக்கு. அவருக்கு முன்னாடி ரிட்டையர்ட் ஆனவனுக்கு ஒரு பென்ஷனு, அவருக்கு பின்னாடி இருக்கு ரிட்டையர்ட் ஆனவனுக்கு ஒரு பென்ஷன், இப்படி நிறைய பென்ஷன்ல இப்ப நம்ம குளறுபடி இருக்கு பாரு, அதே குளறுபடி அவங்களுக்கு இருக்கு. அப்ப அவர் என்ன செய்யறாரு, நேர சுப்ரீம் கோர்ட்ல போய் கேஸ் போடுறாரு. இது பெரிய பென்ஷன்ல இப்ப இருக்கக்கூடிய ஸ்கீம் என்பது ரொம்ப குளறுபடியா இருக்கு, அவை அதெல்லாம் சரி பண்ணணும் என்ற அடிப்படையில் அவருக்கு வழக்கு போட்டு அந்த வழக்குல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு டிசம்பர் மாதம் பதினேழாம் தேதி உச்ச நீதிமன்றம் ஒரு தீர்ப்பளிக்கிறான். டிசம்பர் மாதம் பதினேழாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு. தோழர்களே, இந்த டிசம்பர் பதினேழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுல உச்ச நீதிமன்றம் தீர்ப்பளித்த அந்த தேதி தான் இப்போ இந்தியா முழுவதும் ஓய்வூதியர் தினமாக கொண்டாடப்படுது. டிசம்பர் பதினேழு ஓய்வூதியர் தினத்திற்கு இப்படி ஒரு வரலாறு இருக்கு என்பதை தோழர்கள் தெரிந்து கொள்ளணும். ஏன்னா நிறைய பேர் ஓய்வூதியர்கள் வந்திருக்கீங்க, ஏதோ சும்மா வந்ததில்லை ஓய்வூதியம். அந்த அந்த தீர்ப்புல தான் ஓய்வூதியர்களை அனைவரையும் ஒரே சீர்கா பா சீரா பார்க்கணும், பாகுபாடு காட்டக்கூடாது. ஓய்வூதியம் என்பது அவை ஏற்கனவே அரசாங்கத்துக்கு வேலை பார்த்ததற்கு நிறுத்தி வைக்கப்பட்ட சம்பளம், டெஃபர்டு வேஜ் போனஸ் அப்படி சொல்றாங்கல்ல, அதே மாதிரி ஓய்வூதியமும் நிறுத்தி வைக்கப்பட்ட ஒரு சம்பளம் தான் அது என்று அதை விளக்கம் அளிக்கிறாங்க. சுப்ரீம் கோர்ட் விளக்கம் அளிச்சு, ஓய்வூதியம் என்பது சொத்துரிமை. உனக்கு வீடு இருந்துச்சுன்னா அது எப்படி சொத்து? அதே மாதிரி நிலம் இருந்தா உனக்கு சொத்து இல்ல. அது மாதிரி ஓய்வூதியமும் ஓய்வூதியருடைய சொத்து என்று யார், நான் சொல்லல, சொன்னது யாருன்னா இந்தியாவுடைய உச்ச நீதிமன்றம். ஆகவே தோழர்களே, இந்த அடிப்படையில் தான் ஓய்வூதியம் என்பது ஒரு சட்டப்பூர்வமான உரிமையாக, ஒரு அடிப்படையான உரிமையாக இந்தியாவில் வழங்கப்பட்டு வருகிறது என்பதை நான் தோழருடைய கவனத்துக்காக கொண்டு